நெடுந்தீவினுடைய தேவைகள் மிக அதிகமாக காணப்பட்டதும், நெடுந்தீவில் வாழ்கிற மக்கள் மிகுந்த கஷ்டமாக இருக்கிறதும், அங்குள்ள பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகின்றது. போக்குவரத்து, கல்வி, சுகாதாரம் என்று பல்வேறு துறைகளிலும் அந்த பிரதேசம் பின்தங்கி இருக்கின்றது.
இந்தியனுடைய இழுவை படகு மூலம் இந்த கடல் வளம் முற்றுமுழுதாக அழிந்து விட்ட நிலையில் வெளியில் உள்ள மீனினங்கள் எங்களோட கரையோர பகுதிகளுக்கு வந்து வாழ முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. முன்னேற்றமான ஒரு தொழில் திட்டங்கள், தொழில் அபிவிருத்தி நடவடிக்கைகள் அவ்வாறான ஒரு செயற்பாடு ஒன்றும் இல்லை.
ஸோ இந்த கடல் போக்குவரத்து என்பது பல வருடங்களாக அதிகமாக பாவனைக்கு உட்படுத்தப்பட்ட படகுகளும் இப்பொழுது பாவனைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது வந்து பிரயாணிகளை ஒரு அளவிற்கு மேலாக பாதுகாப்பான முறையில் ஏற்றி செல்வதற்கு உகந்ததாக இல்லை.
இங்கே ஒரு பிரச்சனை என்னென்னு சொன்னால் தண்ணி பிரச்சனை. ஆரைப்புலேருந்து தண்ணி வருது, 2 பேப்பர் 3 பேப்பர் தான். அது சனத்துக்கு பற்றாக்குறை இருக்குது.
எமது தீவில் ஒரே ஒரு வைத்தியசாலை மட்டும்தான் இருக்கின்றது. அந்த வைத்தியசாலை நோயாளிகள் தங்கி சிகிச்சை பெறும் பொழுது அவர்களுக்கான குடிநீர் வசதிகள் பற்றாக்குறையாக இருக்கின்றது. மருத்துவ மாது இன்மையால் மிகவும் குறைபாடு காணப்படுகிறது.
எங்களுடைய பொருளாதாரம் பின்னடைவு நோக்கி கொண்டு போய்கொண்டே இருக்கிறது. மேலும் மேலும் இந்திய இழுவை படகுகள் எங்களுடைய ஊர் அண்டிய பிரதேசங்கள் எங்களோட எல்லை தாண்டி மீன்பிடி இழுவை படகு தொழிலை செய்வார்களாக இருந்தால் இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின் நாங்கள் இங்கே நெடுந்தீவில இருந்து எவருமே ஒரு தொழில் செய்ய முடியாத ஒரு பாதகமான நிலை ஏற்படக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருக்குது.
இன்னும் மோசமான ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறது. எனக்கு ஒரு வேதனையை தந்ததுன்னா, நான் அங்கே கிட்டத்தட்ட 52 ஆண்டுகள் அங்கே வாழ்ந்தேன். நான் இப்போ இதுக்கு ஒரு மாற்றம் தேவை என்று நான் சிந்தித்த வேளையில் தான் நாங்கள் இனம் சார்ந்து சிந்திக்கிற ஒரு வர்க்கமாகத்தான் நாங்கள் இருக்கின்றோம். என்றால் தமிழினம் வந்து இலங்கையின் சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தால் அந்நியப்படுத்தப்பட்டு அழிஞ்சு சின்னாபின்னமாகி இன்றைக்கு இருப்பே கேள்விக்குறியாகின்ற ஒரு நிலைமையில் இருக்கிறது. நான் அதுக்கு மேலாக ஒரு அரசியல் ஆசான் என்ற வகையிலும் கூட எங்களுடைய தாயகம், தன்னாட்சி, சுயநிர்ணயம் பாதுகாக்கப்பட வேண்டும், எங்களுடைய இனம் காப்பாற்றப்பட வேண்டும், எங்களுடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம், பொருளாதாரம் வளர்க்கப்பட வேண்டும் என்ற அந்த அவா எங்கள்கிட்ட இருந்தபடியால் தமிழினத்துக்கு சேவை செய்யக்கூடிய நிலையில் தமிழ் உணர்வோடு இருக்கிற ஒரே ஒரு கட்சி இப்போ கிட்டத்தட்ட 76 வருடங்களாக அந்த உணர்வோடு பயணிக்கின்ற ஒரு கட்சியாக தமிழரசு கட்சி இருப்பதால் அந்த கட்சியை நான் தெரிவு செய்தேன்.
இது எங்களுடைய நெடுந்தீவுக்கு ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாக நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் இவ்வளவு காலமும் பார்த்த தேர்தலை விட நாங்கள் எதிர்பார்த்த ஒரு அந்த நெடுந்தீவு பிரதேச சபைக்கான ஒரு தலைவர் எங்களுக்கு கிடைக்கல. அதால் நாங்கள் ஏங்கிக் கொண்டிருந்தோம். பல கட்சிகள் அங்கே போட்டியிட்டு வெற்றி பெற்றாலும் கூட எங்களுடைய நெடுந்தீவில் நாங்கள் எதிர்பார்த்த அந்த அபிவிருத்தி கிடைக்கல. அப்போ நாங்கள் நல்லொரு தலைமைத்துவத்தை எங்களுடைய பிரதேச சபைக்கு கொடுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்த்த வேளையில் எங்களுடைய ஆசான் SATHIYAVARATHAN sir அவர்கள்தான் ஒரு பொருத்தமானவர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம்.
ஒரு கல்வி சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு உருவாக்கி கல்வி சமூகத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி இளமை காலத்திலிருந்து ஒரு துடிப்புள்ள இளைஞனாக செயற்பட்டவர். இவர் வந்து ஆசிரியர் நியமனம் கிடைக்க முன்னர் வசதியற்ற சூழ்நிலையில் இருந்த காரணத்தினால தனியார் கல்வி நிறுவனத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக சாதி சமய இனபேதமின்றி ஏஎல் வகுப்பை இலவசமாக கற்பித்த ஒரு ஆசான்.
தமிழரசு கட்சியில வீட்டு சின்னத்தில் நாங்கள் அவரை நிறுத்தியிருக்கிறோம். கட்டாயமாக ஒவ்வொரு தேர்தல் வட்டாரத்திலையும் நிச்சயமாக வெற்றி பெற்று அவர் இந்த சபையை அலங்கரிப்பார் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை.
நாடு யாரோடும் இருக்கட்டும், நம்மூர் நம் வீட்டோடு இருக்கட்டும்.